லலலலலலா. ஐ அரிசி
என்ன சாரா பண்ற?
அரிசி. சரி ஓகேம்மா, என்னம்மா சாப்பாடு?
தக்காளி தொக்கு பண்ண போறேன்.
சாப்பாடோடையா?
ஆமா,
சூப்பர் தான். ஓகேம்மா, நானே ஹெல்ப் பண்ணிட்டா தக்காளி தொக்கு செய்யறதுக்கு?
நீ என்ன ஹெல்ப் பண்ண போற? எனக்கு தக்காளி வேண்டவே வேண்டாம்.
தக்காளி நான் இருக்கிறேன்.
எனக்கு தக்காளி நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸா குட்டி குட்டியா கட் பண்ணணும். உனக்கு கட் பண்ண தெரியாது. நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. நானே கடந்து எல்லா வேலையும் செய்யணும். நானே எல்லாமே பண்ணணும். இவ்வளவு பெரிய பிள்ளையா இருக்கு சாரா, ஒரு வேலை ஒரு வேலை செய்ய மாட்டேங்குது. எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ம், சாப்பாடு ரெடியா?
எப்படி சாரா ரெடி ஆகும்? இப்பதானே சமைச்சுக்கிட்டு இருக்கனே.
சரி, வடிக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணிட்டா?
எல்லாம் நான் வடிச்சிட்டேன். உனக்கு கையில கொட்டிடுவ. நான் வடிச்சிட்டேன். உன் வேலையை பார்த்துட்டு போ.
என்னம்மா வேலை செய்யல வேலை செய்யலன்னு திட்டுறீங்க. வேலை செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டான்னு கேட்டா திரும்பி அதுக்கும் ஒரு இது பண்ணிக்கிறீங்க. அப்புறம் எப்படி நாங்க வேலை செய்ய முடியும்?
எதிர்த்து எதிர்த்து பேசாத.
நான் என்னம்மா சொன்னேன்?
ஒரு வேலைக்கு லாக்கில சார், சும்மா போ சார்.
எனக்கு இந்த கொடுமை, உங்களுக்கு என்ன? நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா அனுப்பிடுங்க. அப்பா, முதுகுலாம் ரொம்ப வலிக்குது. பாய்.